சென்னை ராமாபுரத்தில் டியான் மின்வாகன நிறுவனத்தின் புதிய கிளை திறந்து வைக்கப்பட்டது. பவர் டிரான்ஸ் மொபிலிட்டி லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்மார்ட் வாகன பிராண்டாகிய டியான் மின்வாகன நிறுவனம் அகஸ்டா SP மற்றும் அஸ்டா FH என்ற இரண்டு புதிய இருசக்கர மின் வாகன மாடல்களை சந்தையில் அறிமுகப்படுத்தி தங்களது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. இந்த அறிமுக விழாவில் பெங்களூரு AIOFT ventures limited நிறுவன இயக்குனர் பிரசாந்த் விஜயம்மா, பவர் டிரான்ஸ் மொபிலிட்டி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி SM Antony Thomas ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி வரை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மின் வாகனங்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு 20,000 ரூபாய் வரை தள்ளுபடி செய்வதாக டியான் நிறுவனம் அறிவித்துள்ளது.
ரெண்டு புது scooter, high power scooter launch பண்ணியிருக்கோம். அகஸ்டா எஸ்பிங்கிற அந்த ஸ்கூட்டர் வந்து 7.5 கிலோவாட் மோட்டார் உள்ள ஒரு high power high speed bike scooter. அதில் வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் பேட்டரி வாரண்டி கொடுக்குறோம். வண்டிக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதே முதல்ல போல் அடுத்தது வந்து அஸ்டாங்கிற இன்னொரு வண்டி ஸ்கூட்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர். அகஸ்டா வந்து ஒரு high executive or high speed scooter அது.